ஒரு குற்றம் நடந்துச்சா அந்த குற்றம் இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணி அவர்களை வந்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துலதான் வந்து காவல்துறை இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷனா எமலோகம் மாதிரி பயப்படுறாங்க. 75 ஆண்டு காலமா இருக்கீங்கல்ல, 75 வருஷமா திமுக ஆட்சி பண்ணிட்டீங்க, கட்சி நடத்துறீங்க. இப்ப என்னத்துக்கு நீங்க வந்து ஒட்டுறீங்க ஸ்டிக்கரு? உங்களை தெரியாதவங்க யார் உலகத்துல? karunanithi இந்த ஒரே சீடுல உலக பாப்புலர் சில்க் சுந்தா மாதிரி. சில்க் சுந்தா நேத்து ராத்திரி அம்மா அந்த ஒரே பாட்டுல சில்க் சுந்தா வந்து பாப்புலர் ஆச்சு உலகம் ஃபுல்லா. சீமான பேச கிளம்பிட்டாங்கல்ல, இந்த கிளம்பிட்டாருல, இனிமே இந்த எலெக்ஷன் 6 மாசம் இருக்குல்ல, இனிமே இது பாருங்க. இப்ப பாருங்க மீச கீழே இருக்கா, காமாட்சி மீச கீழே இருக்கா, இப்ப பாருங்க எலெக்ஷன் வருதா மேல போயிடும்.
ஏம்மா என் மீச கீழே இருக்கு என்ன?
இப்ப பாருங்க மேல முறுக்கி விட்டாரு பாத்தீங்களா, எலெக்ஷன் வருது. இப்ப அப்படி முறுக்கி விட்டு பேசுவாரு. 23 புலிகேசி பேர் முறுக்கி விட்டுருவாரு, முறுக்கிட்டு பேசுவார்.
ம்.
மல்லிகை பூன்னு நம்ம கொண்டாந்து வச்சிருவோம்.
சார், உங்களோட ஆட்சியில வந்து ரோடுகள்லாம் சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை
அமாவாசைன்னா என்ன?
ஏம்மா போற போக்குல அது என்னத்தை வேணாலும் அள்ளி விடுமா.
வைக்கிறாங்க.
அவங்க தலைவர்
ஆமாப்பா.
சார், அப்போ நிஜமாவே Tamilnadu ல ரோடுலாம் நல்லா இருக்கா?
எவ்வளோ தொண்டர் அவ்வளோ. ஏம்மா ரோடெல்லாம் நல்லா இருக்குன்னு அதே சொல்லுதா இல்லையா? தோண்டி தோண்டி போடுறாங்கன்னு தோன்றாங்க.
எங்க சார்
இபி ஏம்மா நல்லா இருக்கிற
நல்லா இருக்க ரோட்டை தோண்டி தானே போடுறாரு.
வேலை?
ரோட தோண்டினா தானே இபி லைன் போடணும், கேபிள் போடணும்.
கவுன்சிலருக்கு வேலை.
கேபிள் எங்க போடுவான்? தலையில வைப்பான்.
கேபிள் எங்க போடுறீங்க? ஓட்டையை போட்டு 50 விட்டுறீங்க உள்ள, அதுல பெருசாலி ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த பாரு, கேபிள் போடணும், இபி கேபிள் போடணும், வாட்டர் லைன் போடணும், சாக்கடை தண்ணி போடணும்.
கிழிச்சிங்க கிழிச்சிங்க. ஓ
அது எவ்வளவு நாளைக்கு போட்டுட்டே இருப்பீங்க?
இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்போம்.
போடணும், போடல போடல, போடணும் போடணும் போடணும்.
போடுறோம், ரோடை போடுறோம், போடுறோம், ரோடை போடுறோம்.
எப்ப போடுவீங்க? 4.5 வருஷம் ஆயிடுச்சு. என்னத்த போட்டீங்க? அப்படியே போட்டு தூங்கிடுறது. இப்ப சொல்றாரு பாருங்க, கேபிள் போடணும், ரோடு போடணும், பிளாட்ஃபாரம் போடணும், லைட்டு போடணும், கேமரா வைக்கணும், காவல்துறைக்கு ஆள் எடுக்கும். சரி, 4.5 வருஷமா காவல்துறைக்கு ஆள் எடுத்தீங்களா?
எதுக்கு எடுக்கணும்?
இதா கேள்வி. இதுதான் திமுக திராவிட மாடல்னா என்னன்னு கேட்டீங்கல்ல, இதுதான் திராவிட மாடல். பாத்துக்க.
ஏன் உங்க வீட்டில் யாரும் இருக்கானா
எதுக்கு இருக்காங்களே, படிச்சுட்டு உட்காந்துருக்காங்களே, காவல்துறைக்கு போகல.
காவல்துறை? ஓஹோ,
இப்ப காவல்துறை பயப்படுறாங்க போறதுக்கு. எங்க வீட்டுல 4-5 காவல்துறை இருக்கு, எல்லாம் பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க, எல்லாமே காவல்துறையில தான் இருக்காங்க.
அப்படியா? ஓஹோ. ம்
அதனால காவல்துறை எங்களுக்குலாம் பயம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
காவல்துறை சரி கிடையாது.
ம்.
அப்ப வந்து காவல்துறைங்கிறது தன்னிச்சையா செயல்பட்டுச்சு.
ஒரு குற்றம் நடந்துச்சா அந்த குற்றம் இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணி அவர்களை வந்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துலதான் வந்து காவல்துறை இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷனா எமலோகம் மாதிரி பயப்படுறாங்க. எமலோகத்துக்கு போனா சொல்லுவாங்க, ரொம்ப உடம்பு சரியில்லைன்னா, ஐயோ எமன் என் கண்ணுக்கு தெரியுது பாப்பா, பாப்பா எமன் என் பக்கத்துல நிக்கிற மாதிரி இருக்கு பாப்பா, யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்கு பாப்பா, பயமா இருக்கு பாப்பா, என்னை நைட்ல 1:30 மணிக்கு எழுப்பி எழுப்பி பாரும்பாங்க எங்க அம்மா. அதே போல காவல்துறை பார்த்தா எமன் மாதிரி தோணும். இந்த தொப்பியை பார்த்தா எமன் வச்சிருக்க கொம்பு மாதிரியே இருக்கு, பயமா இருக்கு. அடிக்கிறாங்க, கொல்றாங்க, பெண்கள் உள்ள போக முடியல, இளைஞர்கள் போக முடியல, நல்ல பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு இல்லை. காரணம் வந்து காவல்துறை செயல்பாடு அவர் கையில இல்லை. யாரோ ஒருத்தர் இயக்குறாங்க, யாரோ இயக்குறாங்க, யாரோ சொல்றாங்க, அவர்கள் சொல்வதை கேட்டுத்தான் ஆகணுங்கிற நிலைமையில இன்னைக்கு காவல்துறை இருக்கு. வழக்கறிஞர்கள் அவர்கள் வந்து சுயமா யோசிக்க முடியல. யாரோ ஒரு அரசியல்வாதி சொல்றதை கேட்டுதான் அந்த தீர்ப்பு சொல்ற மாதிரி இருக்கு, அந்த வழக்கை வந்து வாதாடுற மாதிரி இருக்கு வழக்கறிஞர்கள். மருத்துவமனைக்கு போனா அரசியல், ஸ்கூலுக்கு போனா அரசியல், ரோட்ல அரசியல், குடிக்கிற தண்ணியில அரசியல். ஆனா நாசமா போன அந்த திராவிட மாடல் வந்து இந்த மக்கள் எல்லாம் நாசமா போயிட்டாங்க. நல்லா இல்லம்மா. இவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது நாங்க பெரிய பணக்காரி ஆயிர போறது இல்ல. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? 75 ஆண்டு காலமா இருக்கீங்கல்ல, 75 வருஷமா திமுக ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க, கட்சி நடத்துறீங்க. இப்ப என்னத்துக்கு நீங்க வந்து ஒட்டுறீங்க ஸ்டிக்கரு? உங்களுக்கு தெரியாதவங்க யார் உலகத்துல? உலகத்துக்கே தெரியும். karunanithi கத்தனார் பாருங்க, ஐயோ கொல்றாங்களே, ஐயோ கொல்றாங்களே, ஐயோ. அது பேரே வந்து ஐயோ வீடியோ. உலகமே போச்சு. அப்ப நான் சிங்கப்பூர்ல இருக்கேன். சிங்கப்பூர் பெண்களெல்லாம் அழுதாங்க. அங்க இருந்தெல்லாம் இங்க இதுல ரேடியோவில் அடிச்சு பேசி இந்த மாதிரி என்ன என்ன என்னன்னு கேட்டாங்க. அவ்வளோ அனுதாபம், அந்த அவ்வளோ பாப்புலர் ஆயிடுச்சு karunanithi. இந்த ஒரே சீடில உலக பாப்புலர், சில்க் சுமிதா மாதிரி. சில்க் சுமிதா நேத்து ராத்திரி அம்மா, அந்த ஒரே பாட்டுல சில்க் சுமிதா வந்து பாப்புலர் ஆச்சு உலகம் ஃபுல்லா. அதே போல
இந்த பாட்டு எதுல சினிமா பாட்டு மாதிரி இருக்கு.
சினிமா பாட்டு தான் குஷ்பு, குஷ்பு ஒரு பாட்டு மாதிரி ஒரு டான்ஸ் ஆடிச்சு கமல் கூட உலக ஃபேமஸ்.
ஏன் அது உங்களுக்கு தெரியாதா?
அதே போல நம்ம karunanithi அவர்கள் வந்து ஐயோ கொள்றாங்களே அந்த CD very popular, world famous. இதெல்லாம் வந்து உலக ஃபேமஸ்ங்க. அதான் திமுகவை தெரியும், எல்லோருக்கும் தெரியும், karunanithi யை தெரியும், ஜெயலலிதாவை தெரியும், எம்ஜிஆரை தெரியும், சிவாஜி கணேசன் உலகம் பூரா தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த ஆட்சி பண்ணணும்? அது ஒரு முறை இருக்குல்ல. மக்கள் நம்ம எத்தனை 100 கோடிக்கு மேல மக்கள் இருக்கோம். ஆனா அந்த 1000 ரூபா கொடுக்கறதுல கருத்தா இருக்கீங்களே, அவர்களுக்கு தண்ணி இருக்கான்னு கேட்டீங்களா? சோறு இருக்கான்னு கேட்டீங்களா? கல்வி சரியா இருக்கான்னு கேட்டீங்களா? வேலை இருக்கான்னு கேட்டீங்களா? இருக்க வீடு இருக்கான்னு கேட்டீங்களா? பெண்ணை பாதுகாப்பா இருக்கான்னு கேட்டீங்களா? எதுவும் கேட்கறது இல்ல. 1000 ரூபா வச்சு அடைச்சிடுறது, 1000 ரூபா வச்சு அடைச்சிட்டு மிரட்டிடுறது. ஓட்டு போடணும், நாங்கள் சொல்லதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்தோம். செஞ்சிட்டாங்க.
சொல்லாததை பூரா செஞ்சு மக்களை படுகுழியில தள்ளிட்டாங்க. வேலை இல்லைம்மா, பிள்ளைங்க நிறைய பேருக்கு வேலை இல்லை, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, கரண்டு டபுள் ஆயிடுச்சு, கேஸ் சிலிண்டர் விலை, விலைவாசி ஏற்றம், எல்லாமே ஏற்றம், எல்லாமே ஏற்றம். எதுவுமே ஸ்டாலின் கையில இல்லை. உண்மையிலே ஜெயலலிதா ஆட்சி, காமராஜர் ஆட்சி நல்ல ஆட்சி. அப்ப வந்து இவ்வளவு வளங்கள் கிடையாது, இவ்வளவு மக்கள் தொகை கிடையாது, அருமையான ஆட்சி பண்ணாரு. எம்ஜிஆர் வந்தார், நல்லா தான் பண்ணாரு. ஜெயலலிதா வந்தாங்க, நல்லா தான் பண்ணாங்க. சுருட்டுனாலும் கொஞ்சமா சுருட்டி 90% செஞ்சாங்க. இந்த அயோக்கிய பசங்க 90% சுட்டுட்டு 10% தான் செய்யறாங்க. ஏன்னா ஒரு திருட திருடினா பரவாயில்லம்மா, கூட இருக்க அத்தனை பேர் திருடுறவங்க என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் அந்த இது இந்த அலிபாபா 40 திருடவங்க இருப்பாங்க, தூக்கி சாக்க போட்டுக்கிட்டு போவாரு. அவர் பின்னாடியே 42 பெரிய கோணி போய் போவான். அவர் திருடும் போது கவுட்டிக்குள்ள போய் திருடுறது. அந்த மாதிரி திருடினா நாடு எப்படிமா உருப்படும்? சொத்து இருக்குமா? திமுக காரங்க தான் சொத்து பூரா இருக்கு, ஆறு பூரா அவங்கள்ட்ட இருக்கு, ஏரி பூரா அவங்கள்ட்ட இருக்கு, குளம் பூரா இருக்கு, மலை பூரா இருக்கு. மக்கள் பூரா பிச்சை எடுக்கிறான் தமிழ்நாட்டுல, பிச்சை எடுக்கிறான், சோறுல பட்டினியா கிடக்குறான்.
எங்க போய் பேசக்கூடாது. எங்க ஏமா இலவச அரிசி போட்டுக்கிட்டு இருக்கோம், நீ என்ன பருப்பு கொடுக்குறோம், என்ன கொடுக்குறோம், என்ன நீங்க தின்னுங்க நான் தின்னுங்க.
போய் பாருங்க என்ன உங்க அரிசியை நீங்க தின்னுங்க, நீங்க திங்கிறீங்களா? நீங்க மட்டும் நெய் வெண்ணெய் நெய்.
இங்க பாருங்க, பட்டினி சாவு தமிழ்நாட்டுல இல்லவே இல்லை, சத்திய பிரமாணமா இல்லை.
ஆமா ஆமா, என்ன இல்ல
பட்டினி சாவு கிடையாது இங்க சென்னையில.
சரி, பிச்சை எடுத்தாலும் சோறு திங்கிறாங்க.
பிச்சை எடுக்காங்க.
பசி எப்படி தாங்கணும்? கோயில் வாசல்ல போய் பாருங்க, முருகர் கோயில் வாசல்ல பாருங்க, அம்மன் கோயில் வாசல்ல பாருங்க, திருத்தணிக்கு போங்க, திருச்செந்தூருக்கு பாருங்க, ஆயிரக்கணக்கான பிச்சைக்காரையா இருக்காங்க.
எதுக்கு பிச்சை எடுக்கணும்? எது அது அது சம்பாதிக்க. அவ எத்தனை வீடு வச்சிருக்கான், எத்தனை கார் வச்சிருக்கான், பிள்ளை எல்லாம் எங்க படிக்குதுன்னு போய் பாரு, கேளு. அதுகள்கிட்ட நைஸா.
அவர் திமுகவை நினைச்சே பேசிட்டு இருக்காரு.
பிச்சைக்காரங்க எல்லாம் வந்து நிறைய காசு வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா கண்ணு, அவங்க எல்லாம் இப்ப நல்ல அக்கௌண்ட்டு நீ நம்ம டிவியில எல்லாம் காட்டலையா?
ஆமா,
ஒரு அம்மா, வயசான அம்மா வந்து ஏகப்பட்ட கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா மூட்டை கட்டி வச்சிருந்துச்சுன்னு
அது டிவி பார்த்ததை சொல்லிட்டு இருக்கீங்க.
அது என்ன பண்றதுன்னு தெரியாம சிலர், ஒருத்தர் ரெண்டு பேரு, நீங்க அப்படிதான் வச்சிருக்கீங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம 40 லட்சம் பிச்சை எடுத்தா, ஒரு பிச்சைன்னு சொல்ற ஒரு தர்மம் வாங்கி அவங்க வாங்கி சேர்த்து வச்சிருக்காங்க 40 லட்சம்.
சொன்னாங்களோ இல்லையா?
யாருக்கும் உதவுது, மக்களுக்கு உதவுச்சு. உங்ககிட்ட இருக்க கோடி கோடியான பணத்தை பார்க்க முடியுமா? நாங்க காட்டுவீங்களா? நீங்க கொண்டு அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்கீங்க. எல்லா வீட்டுக்கு வீடு சொல்ல பாருங்க, அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காங்க. தோண்டணும்னு வச்சுக்கோங்க, அவங்கள இருக்க இருங்க, நாம் தமிழர் ஆட்சி வரட்டும், உங்க வீட்டுல எல்லாம் உள்ள புல்டோசர் வச்சு நோண்டுறோம். உள்ள எல்லாம் அண்டர் கிரவுண்டு, தங்க பிஸ்கட்டா உள்ள வச்சிருக்காங்களாம். பணத்தை கோடி கோடியா வச்சிருக்காங்க. 500 ரூபா தாள் மாறும்போது பணம் மாறிச்சு சொன்ன modi. எல்லாம் மாத்தனவங்க போல கட்சிக்காரங்க தான். கண்டெய்னர் கண்டெய்னர் மாத்திட்டானுங்க. அவ்வளோ பணம், அவ்வளோ தங்கம். பொண்டாட்டிங்க வந்து வைரம் வைடூரியம் தங்கம். என்னமா அவங்க அப்பா பெரிய உழைச்சி சம்பாரிச்சு பெரிய குபேரா பெரிய தொழிலதிபரோட பொண்ணுங்க இவளுங்க. எல்லாம் திருட்டு பயல கல்யாணம் பண்ணிக்கிட்டு பூரா கோடி கோடியா சொத்து. எல்லாம் நகைய பாருங்களேன், நகை அவ்வளோ நகை, அவ்வளோ சொத்து, அவ்வளோ காரு, அவ்வளோ பங்களா, சொகுசான வாழ்க்கை, 50 வேலைக்காரவங்க. ஒரு எம்எல்ஏ போய் காலை தொட்டு கும்பிடுறான்.
அமைச்சரோட மனைவி காலை தொட்டு கும்பிட்றான் ஒரு மந்திரினாக்க எவ்வளவு கேவலமான அரசியல் நடக்குது. காலில் விழுவலாமா? யா எதுக்கு காலில் விழுவணும்? என்னத்துக்கு காலில் விழுவணும்? அது வந்து ஒரு அமைச்சரோட மனைவி காலில் ஏன் விழுவணும்? அப்ப வந்து எவ்வளவு அடிமையா வச்சா காக்கா பிடிக்கிறது, காலை பிடிச்சி காலை பிடிச்சி காலை வர்றது.
ஏமா சும்மா எம்பி எலெக்ஷனில் ரவிக்குமாருங்கிறவர் விழுப்புரம் மாவட்டத்தில் நிற்கும்போது அந்த தொகுதி விழுப்புரம் தொகுதிக்கு இவர் தான் பொறுப்பெடுத்து அவரை ஜெயிக்க வச்சாங்க.
யாரா?
ரவிக்குமாரை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமாரை.
சரி சரி ஆ சரி.
அவர் ஜெயிச்சு வந்துட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. நீ அவங்கள ஒரு தாய் தகப்பன் மாதிரி நினச்சி வாங்குறாங்க. அவங்க வயசு என்ன?
ம்
காலில் விழுந்தார், பொண்டாட்டிகிட்ட விழுந்தார், பொண்டாட்டிகிட்ட விழுந்து. ஏன் கொஞ்சம் கூட உனக்கு பொம்பளை பிள்ளையா பிறந்து பொண்டாட்டிக்கிட்ட நாகரிகமே இல்லாமல் பேசுகிற?
அம்மாங்கிற ஸ்தானத்துல பிள்ளைங்க விழுவலாம், யாரு வந்தாலும் காலில் விழுவாங்களா?
அப்புறம்
என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டங்கிறா நீங்க, கடவுளா நீங்க?
ஆ
என்ன மேல்மருவத்தூர்ல இருக்க பங்கார காமாட்சியா?
ஐயோ ஐயோ ஐயோ, அதை அது விசிபி கரெக்டு மேல் மருத்துவ.
பங்கார காமாட்சியா நீங்க? அவர் கூட காலில் உழுவ விட மாட்டாரு. நீங்க பங்கார ரொம்ப நின்றுதான் கும்பிடணும், காலில் விழுவ முடியாது. 2 வாரத்துக்கு மேல பேச மாட்டாரு, முகத்துக்கு முகம் பார்க்க மாட்டாரு. அவர் சொன்னது நடக்கும் மருவத்தூர்ல. அவர் வந்து ஆண்களை பெண்கள் ஒன்னே ஒண்ணு பண்ணாருமா, கருவறைக்குள்ள ஆணையும் பெண்ணையும் சமமா நடத்தினார். மாதவிடாய் இருந்தா கூட மருவத்தூருக்கு போகலாம், தடை கிடையாது. அவர் சொல்ற அம்மா கிட்ட வரலாம். நீங்க மாதவிடாயா இருந்தா கூட போகலாம் கோயிலுக்கு. எந்த கோயிலுக்கு போக முடியாது Tamilnadu ல, மருவத்தூருக்கு மட்டும் போகலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டாந்து ஆணும் பெண்ணும் சமம், ஆணும் பெண்ணும் ஓரினம், நீ 10 மாசம் நானும் 10 மாசம், உனக்கு என்ன பேதம்ங்கிற அந்த பேதத்தை ஒட்டச்சவரே பங்காரடிகள். இவர் என்ன பண்றாரு? ஒரு பொம்பளை உட்காந்துக்கிட்டு ஆம்பளை பூரா காலில் விழுறான் போய். என்னடா சுயமரியாதை இல்ல, சுயமரியாதை சுயமரியாதை ஆளுனா வாழ்க்கையிலேயே பேசுறீங்க. சுயமரியாதை கட்சி, சுயமரியாதை கட்சி, என்ன சுயமரியாதை உங்கள்கிட்ட இருக்கு? உங்க பொண்டாட்டி காலில் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து விழுவான், வயசு வித்தியாசம் இல்ல, உழுவலாமா? இப்ப நம்ம இருக்கோம்னா ஒரு சின்ன பிள்ளை வந்து ஒரு பிறந்த நாள் நல்லது கேட்டா ஆசீர்வாதம் வாங்குவாங்க, நல்லா சொல்லுவோம். என்ன உன்னோட வயசுல பெரியவங்களாம் உன் காலில் விழுவான், நீ வேணான்னு சொல்லணும்ல, நீ கம்னு இருக்க. அப்ப வந்து என்ன உன் கட்சி? அப்ப காக்கா பிடிக்கிறது, காலை பிடிச்சா சம்பாதிச்சிடணும், காக்கா பிடிக்கிறோமோ இல்லையோ காலை பிடிச்சிடணும், சம்பாதிக்கணும், கொள்ளை அடிக்கணும். என்னடா பணம்? இந்த பணத்தை வச்சு விஜயகாந்த் தான் கேட்பாரு, என்னடா உங்க பணம் பணம் பணம், என்னடா பணம் உங்க பணம்னு கேட்டாரு. அவர் போயிட்டாரு. அவர் அப்படிதான் கொன்னீங்க. சீமான பேச கிளம்பிட்டாங்கல்ல, இந்த கிளம்பிட்டாருல, இனிமே இந்த எலெக்ஷன் 6 மாசம் இருக்குல்ல, இனிமே இது பாருங்க, இப்ப பாருங்க மீச கீழே இருக்கா, காமாட்சியோட மீச கீழே இருக்கா, இப்ப பாருங்க எலெக்ஷன் வருதா மேல போயிடும்.
ஏமா என் மீச கீழே இருக்கு என்ன?
இப்ப பாருங்க மேல முறுக்கி விட்டாரு பாத்தீங்களா, எலெக்ஷன் வருது. இப்ப அப்படி முறுக்கி விட்டு பேசுவார். 23 புலிகேசி முறுக்கி விட்டுவாரு, முறுக்கிட்டு பேசுவார்.
ம்
மல்லிகை பூன்னு நம்ம கொண்டாந்து வச்சிருவோம், சரியா?
ம்
அவர் வந்து ஆட்சி நடத்துற லட்சணம் சரியில்லைம்மா, சரியில்லை. காரணம் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. மாணவர்கள் கஷ்டம், மீனவர்கள் கஷ்டம், விவசாயி கஷ்டம், வயல்ல விளைச்சல் இல்லை, மரங்கள்ல வந்து வெட்டிடுறாங்க, மரத்தை வெட்டுறாங்க, ரோடு போடுறாங்க, ரோடு போடுறாங்க, மரத்தை வெட்டுறாங்க, டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் சொல்லிட்டு குடிசையெல்லாம் இடிச்சு தள்ளுறாங்க. மீனவர்களை வந்து கடலோரத்தை பூரா சுடுகாடு ஆக்கிட்டு இன்னும் புதைக்கிறதுக்கு 4-5 சுடுகாட்டுக்கு இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு மீனவர்களை பூரா காலி பண்றாங்க. அதெல்லாம் வந்து அண்ணனுக்கு கோவம், எங்களுக்கும் உண்மையிலே எங்களுக்கு கோவம் தான். ஒரு நேரத்துல நாங்கெல்லாம் பீச்சில் அப்படியே ஓடி ஆடி விளையாண்ட இடமா, நாங்கெல்லாம் மெரினா பீச்சு இது வண்ணாரப்பேட்டையில பீச்சில் ஏறினா இது வரைக்கும் ஆர்பார் வரைக்கும் நடந்து வருவோம். அப்படியே பார்த்தா இங்கேருந்து அங்கே ஆர்பார் தெரியும். இப்போ தெரியுதா? இல்லையே, எல்லாம் சமாதி தான் தெரியுது. பூரா சுடுகாடு ஆக்கிட்டாங்க. அந்த சுடுகாடை வச்சுதான் எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கிறது. அதெல்லாம் அண்ணன் வந்து அதெல்லாம் கிளியர் பண்ணிடுவார். முதல்ல வந்து எங்களுக்கு கார்பரேஷன் தான் கையில் எடுப்போம்.
அடுத்த கேள்வி கேள்வி.
முதல்ல இந்த சிலை வைக்கிறது, தெருவுக்கு தெரு சிலை வைக்கிறது, வீட்டுக்கு வீடு பெரிய காஞ்சி காமக்கோடிகள் இவர்கள் அப்படியே நாட்டை அப்படியே தூக்கி இப்படி நிமித்தினவங்க. எல்லாருக்கும் சிலை, எல்லாருக்கும் சிலை, ஒரு ஒரு பில்டிங் கட்டி சிலை, ஒரு பார்க் வச்சு ஒரு சிலை, பார்க்கு முனையில சிலை, காக்கா பேண்டுட்டு போகுது தலையில ஒரு சிலை வச்சு ஊரு பூரா பெரிய உங்க புகழை நீங்களே பரப்பக்கூடாதுங்க. உங்களை பத்தி நாங்க பாராட்டணும். உண்மையா இல்லையாமா? நீங்க இவர் நல்லவரு, இவர் வல்லவரு, நாளும் தெரிஞ்சவரு, மக்களுக்கு நல்லது செஞ்சாரு. இப்ப வந்து எப்பவோ இறந்த காமராஜர் ஏன் பேசுறோம் இப்போ? அவரோட அந்த பெருந்தன்மையான குணம், அந்த நல்ல எண்ணங்கள், அதை வந்து அந்த திருச்சி சிவா, அந்த சிவா நாய் அது
இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சிவா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, காமராஜர் வந்து எங்க போனாலும் ஏசி இல்லாம போக மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி. என்ன யார் நினைக்கிறீங்க?
ஏம்மா, அவர் வயோதிக வயசு காமராஜர் ஐயா அவருக்கு.
யாருக்கு? சரி
அவர் வந்து அந்த வயசில் வந்து ஒரு புழுக்கத்தை தாங்கிக்கிற உடம்பு இப்போ எப்போயே நமக்கே இப்போ இந்த ஏசி இல்லைன்னா உட்கார முடியாது.
சரி.
அவர் வயசானவர் எப்படி அவர்னால இயலும்? அவர் வயசானவராக இருந்தாலும் உக்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டா இருந்தார். ஊர் ஊராக போய் மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அந்த டயர்ட்னஸில் வந்தாருன்னா அங்கேயும் வந்து எரிச்சல் எடுத்துச்சுன்னா உடம்பு எப்படி தூங்க முடியும் பாவம். அதனால் ஒரு அந்த காலத்தில் என்ன இந்த ஸ்பிளிட் ஏசியாக இருந்துச்சு, இந்த விண்டோ ஏசி தான் இருந்தது.
யாரு திருச்சி சிவாட்ட கேட்டாரா? ஆமா, திருச்சி சிவா. அப்ப ஏது ஏசி? ஏர் கூலரு. அப்ப ஏர் கூலர் தான் இருந்துச்சு.
இல்லை இல்லை ஏசி
அது வரும்போதே ரொம்ப நாள் கழிச்சு தான் பப்ளிக் மக்களுக்கே வந்துச்சு. ஏசி இருந்துச்சு அப்போ. அது அப்போ வந்து எப்படின்னா மேலே தூக்கி வச்சிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லா வீட்லயும் ஏசி எல்லாம் இருக்காது, முக்கியமான இடத்துல வச்சிருப்பாங்க ஒன்று ரெண்டு.
அவ்வளோதான், விண்டோ ஏசி தான் இருக்கும்.
காமராஜர் வந்து உங்கள்கிட்ட ஏசி கேட்டாரா?
ஏன்
karunanithi வச்சு கொடுத்தாரா? எவ்வளவு பெரிய உருட்டு இந்த நாய்க்கு.
இந்த பாரு, சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
திருச்சி சிவாவுக்கு என்ன ஏன் அவ்வளவு புழு?
இப்ப எதுக்கு காமராஜரை வாங்கி குடிக்க போறாரு?
அவரை ஒன்றும் பொய் பேசலம்மா, உண்மையை தான் சொன்னாரு.
யாரு? என்ன ஏசி வந்து karunanithi கிட்ட வந்து கையை பிடிச்சிக்கிட்டோ, karunanithi நீ தான் இந்த நாட்டை காப்பாத்தணும், பாத்துக்கோ, நீ தான் இந்த நாட்டை ஆட்டைய போடுறதுக்கு சரியான ஆளு, பாத்துக்கோ, இந்த மக்கள் எல்லாம் மண்டையில மசாலா அரைக்க நீ தான் சரியான கையை பிடிச்சு கொடுத்தாரா காமராஜர்?
சிவா பொய் பேசல.
கொடுத்தாரா? காமராஜரை ஒழிச்சதே karunanithi குரூப் தான்.
சரி ஏமா, அவர் என்ன கொண்டுட்டு வந்து கொடுக்கறது? மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க பண்ணுங்க.
அவர் நான் சும்மா போங்க.
ஆமா, நீங்க ஆட்சி பண்ணி கிழிக்கிற கிளிதான் உலகமே நாறிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், நான்
திருச்சி சிவா சொன்னது என்ன? நீ இந்த நாட்டை காப்பாத்து, மக்களை உற்றாத, நாட்டை உற்றாதன்னு காமராஜர் வந்து karunanithi கிட்ட சொன்னாராம். இவர் என்ன சொல்லியிருப்பாரு நான் சொல்லட்டா? karunanithi நாட்டை காப்பாத்துப்பா, தயவு செஞ்சு ஆட்டைய போட்டுறாத karunanithi, ஓ சூழ்ச்சி எல்லாம் அங்க செஞ்சிடாத, இந்த மக்களை வாழ விடு, மக்களை காப்பாத்து karunanithi, ரொம்ப ஊழல் பண்ணாத karunanithi, மக்களை வதச்சிடாத karunanithi, ஓ வஞ்சக புத்தியில காட்டிராதன்னு சொல்லியிருப்பாரு. இவர் சொன்னதை பூரா பாதியை விட்டாரு திருச்சி சிவா, பாதியை சொல்லிட்டாரு. விட்டுறாதா விட்டுறாதன்னாரு பாருங்க. எதை விட்டுறாதன்னு சொல்றதை விடல, சொல்லாம விட்டுறாதா விட்டுறாத மட்டும் சிவா சொல்லிட்டாரு. சிவாலாம் ஒரு ஆளு, அவன்லாம் ஒரு மனுஷன் தானே. வயசுக்கு தகுந்த தகுதி இருக்கா சிவாவுக்கு? திருச்சி சிவாவுக்கு வயசுக்கு தகுந்த பதவிக்கு தகுந்த.
அப்படி என்ன, யாரை பிடிச்சி இழுத்தாரு? யாரை பிடிச்சி இழுத்தாரு?
அவர் ஏன் இழுக்கிறாரு? அதே வந்து லொடுக்குன்னு உளுந்துருச்சு. நீங்க வேற. அவர் எங்க இழுத்தாரு? இழுக்கவே இல்லையா? இவர் பேரு எம்ஜிஆர். இவரு அப்படியே சாஞ்சிக்கிட்டே ஒய்யாரமாடி படுத்திருப்பாரு. அவங்க சரோஜா தேவி அப்படியே நயனத்துல இருப்பாங்க. அவங்க பார்க்கலையா? அதெல்லாம் பாருங்க. அதை வந்து அவன் புள்ள, அவன் ஒரு மானம் கெட்ட, துப்பு கெட்ட, சூடு சொர்ணம் கெட்ட, அவன் திருச்சி சிவாவோட புள்ள, அவன் பேர் என்னன்னா சூர்யா. அவன் ஒரு மானம் கெட்ட ஈத்திர. அவன் 5க்கும் 10க்கும் யாரை வேணா எங்க வேணா போய் என்ன வேணா பண்ணுவான். அவன் தான் அந்த போட்டோ எடுத்து வெளி விட்டா மாதிரி கேள்வி. அவர் சசிகலா புஷ்பா செருப்பை கிட்ட ரெண்டாவது அடிச்சிருக்கு. ஏன்டா என் போட்டோ நானே தெரியாம திருட்டுத்தனமா வந்தேன், என்ன போய் நீ போட்டோ எடுத்து போட்டேன்னு அந்த அம்மா பிரிஞ்சிருச்சு. இப்போ சசிகலா புஷ்பா அந்த அம்மா அண்ணா திமுக, ஒரு திமுக. திமுகனா பேசும்போது பாருங்க, நீ திமுக, நீ அண்ணா திமுக, நீ வேறு நான் வேறு, நீ கிழக்கு நான் மேற்கு, நீ வடக்கு நான் தெற்கும்பாங்க. ஆனா உள்ள ரூமுக்குள்ள போட ஒன்னா அப்படியே கட்டி பிடிச்சி அண்ணாச்சி. அதான் எங்க அண்ணன் சொல்லுவாரு, எங்க அண்ணன் seeman சொல்லுவாரு, வெளியில பேசிக்குவாங்க, உள்ள போய் கட்டி பிடித்து சங்கமிப்பார்கள். அப்ப நான் நினைச்சேன், ஓ இதுதானோ இது சங்கமிக்கிறது அப்படின்னு நினைச்சேன். இவர்கள் வந்து வாய் மட்டும் கிளியுமா, அதாவது சீனி சக்கரை சித்தப்பா செவுத்துல நக்கிக்கப்பான்னு சொல்லுவாங்க. எது செய்ய மாட்டாங்க. சொல்லுவாங்க, இப்போ எலெக்ஷன் வருது இல்ல, இப்போ பாருங்க, உங்களுக்கு தண்ணி இல்லையா நான் தருகிறேன், சோறு இல்லையா நான் தருகிறேன், உங்க பையனுக்கு என்ன வேலை வேணும் நான் தர்றேன். அப்புறம் எலெக்ஷன்ல ஜெயிச்சான்னா பிம்பிலிக்கு பில்லாப்பின்ட்டு போயிடுவாங்க. ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பேசுறது தான் என்ன சொல்றேன்னா, உங்களால முடியலை. ஸ்டாலின் என்னன்னா நான் கேட்குறது ஒரே ஒரு கேள்விதான், உங்களுக்கு பணம் இருக்கு, வசதி இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காருங்க. முடியல வந்தா நேற்று மயக்கடிச்சு விழுந்துட்டீங்க, வயசாகுது, உடல்நிலை சரியில்லை, உண்மையில அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. அதனால வந்து நீங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பல்லால கட்டி சேட்டா இழுத்துட்டு போறான்னு இழுத்துட்டு போறாரு. எதுக்குன்னு திருடர்கள் கூட இருக்காங்க பாருங்க. 234 திருடர்களும் சேர்ந்த ஒரு சட்டமன்றம். அப்படியே டேபிளை தட்டுறது தான் வேலை. அதுக்கு 1.5 லட்சம் சம்பளம். இதுக்கு இலவச பெட்ரோல், இலவச மருத்துவம். யாரே எம்எல்ஏக்கு பூரா யார் விட்டு காசு? நம்ம அப்பா விட்டு காசு, நம்ம உழைக்கிற காசு, நம்ம வரி கொடுக்குற காசு, நம்ம கொடுக்குற காசை வாங்கி அவங்க சொகுசு ஆட்டுக்கறி ஃப்ரீ, கோழிக்கறி ஃப்ரீ, மீன் கறி ஃப்ரீ, இது மசாலா ஜாமா ஃப்ரீ, அரிசி பருப்பு உப்பு எண்ணெய் தண்ணி எல்லாம் ஃப்ரீ, கரண்ட் ஃப்ரீ, வாடகை கிடையாது. வீட்டுல கிரீன் வே சாலைக்கு போங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒரு கிரவுண்ட்ல ஒரு ஒரு வீடு, எல்லாம் இலவசம். ஆனா நம்மளுக்கு ஒரு சின்னோண்டு ஓலை குடிசை கூவங்கிற ஓரத்துல இருக்க வழி இல்லாம ரோடே இல்லாம படுத்து கிடந்தா அதை வந்து இடிச்சு தள்ளுறான். அதை இடிச்சு தள்ளி தரமட்டமாக்கி அந்த மக்களை ரோட்ல கதற விடுறாங்க. இந்த பாவம்லாம் சும்மா விடாதுமா. நீங்களும் புள்ள குட்டியை வச்சிருக்காங்க இவங்களும். அவங்க நினைக்கிறாங்க கடவுள் இல்லைன்னு நினைக்கிறவங்க இவங்க கடவுள் மறுப்பாளர்கள். ஆனா கடவுள் இருக்கு, கடவுள் இருக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் தண்டனை கொடுத்தே தீரும். அதெல்லாம் பார்ப்பீங்க நீங்க பாருங்க. ஆனா அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய மக்கள் நீங்க நினைக்கிறீங்க நாடு நல்லா இருக்குன்னு, வெளியில நல்லா வர்றாங்கன்னு. இப்போ அந்த புடவையெல்லாம் கொஞ்சம் விலை குறைஞ்சி போச்சு, அதனால ஏதோ ஒரு புடவை எடுத்துக்கிட்டு மக்கள் வெளியில வர்றாங்க. ஆனா ஒரு 100 ரூபாய்க்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஒரு இடத்துல வேலை செய்யுது. முறவாசல் எத்தனை பெண்கள் வேலை செஞ்சு பிள்ளைய படிக்க வைக்குது. காரணம் சின்ன வயசு பொண்ணு, புருஷ குடிகாரன். ஒரு புள்ள போய் ஒரு கம்மையில வேலை பெருக்கிற வேலை செய்யுது. ஏன்னா காலையில நைட்டு வர வயசுக்கு வந்த புள்ள இருக்கு, சின்ன வயசு பையன் இருக்கான், விட்டு போறான்னு கேட்டா என்னம்மா பண்றது? அவன் குடிச்சிட்டு வந்து கிடக்குறான், போறான் வேலைக்கு, போயிட்டு மூக்கு முட்டை குடிச்சிட்டு வந்து படுத்துறான். ஐயாவோட சாராய ஆலை இது வந்து ஸ்டாலின் தண்ணி, ஸ்டாலின் பிராந்தி, ஸ்டாலினோட கள்ள சாராயம், இதெல்லாம் குடிச்சிட்டு இந்த மக்கள் வந்து தாலி அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் செஞ்சு முடிக்காத ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம்னா இருக்கா? கொஞ்சம் யாராச்சும் ஆளட்டுமே, யாராச்சும் வரட்டுமே, வரட்டுமே, என்ன விடுங்கண்ணா, என்னென்ன போங்க உங்களுக்கு? யாரு நீங்க என்ன எழுதி தர்றது? மக்கள் உங்களுக்கு எப்போ திருப்பி எழுதிட்டாங்க, மக்கள் திருப்பி எழுதிட்டாங்க, வரவே முடியாது.